இந்த மாதிரி டேட்டூ போடுறது, நாக்கு அறுக்கிறது அதெல்லாம் தேவையில்லாத இதுங்க. இதனால என்ன யூஸ் இருக்கு, என்ன பெனிஃபிட் இருக்குதுங்க? உடம்பையும் சீரழிச்சுக்கிறாங்க. இன்னொன்னு, இது ஸ்டைலுன்னு சொல்லி கலாச்சாரத்தையே கேடு வருத்திக்கிறாங்க. பயப்படுவாங்க நாலு பேர் பார்த்தாங்கன்னா, பேய் மாதிரி டேட்டூவெல்லாம் போட்டு இதெல்லாம் தேவையில்லை.
களை கடிக்கிறது வந்து மேக்ஸிமம் அது வந்து பசங்க வந்து ஸ்டைலுக்காக அடிப்பாங்க. அது வந்து நாங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக அடிப்பாங்க. ஆனால் அப்படின்னா சில பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், சில பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. நேச்சுரலாக எப்படின்னா வீட்டில் இருக்க பொண்ணு, காலேஜ் போகிற பொண்ணு, எப்படின்னா அவனுக்கு போய் வண்டியில் போய் நிற்பானுங்க காலேஜ் கிட்ட. அவனுங்க வந்து அங்கே போய் நின்று அந்த களை கடிச்சிட்டு ஒரு பைக் வச்சிருந்தா போதும், அந்த பொண்ணு தான் உலகம். அவனுங்க அந்த பொண்ணுங்க நினைக்கும், ஐயோ இவன் வச்சு நம்ம நல்லா பார்த்துக்குவானே அப்படின்னு. அதை வந்து அவங்களுக்கு வந்து லவ் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்கும். அதே லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்னா அது அவங்க கஷ்டப்படுறதுக்கிட்டே தான் இருக்கணும். மற்றபடி அந்த மாதிரி டீசெண்டாக இருக்கணும், எப்படின்னா நீட்டாக இருக்கணும். ஸ்கூல் காலேஜ் போகிறோமா ஸ்கூல் போகிறோமா இதோட இருந்துக்கணும். மற்றபடி இந்த களை கடிச்சிட்டு அது பச்சை குத்த டேட்டோ அதெல்லாம் சும்மா கதை கட்டுறது தான். அதெல்லாம் அதாவது தேவையில்லாம பண்றாங்க. அதை மொத்தத்தில் அதுதான் இது.
சொல்லுங்க.
நாகரிக வளர்ச்சின்றது தேவைதான், மாற்றங்கள் தேவைதான். ஆனால் மற்றவங்க பயப்படுற அளவுக்கு பண்ணக்கூடாது. அது வேண்டியதும் இல்லை, அவசியமும் இல்லை.
உடம்புக்கு கெடுதல் அதெல்லாம். அது போடுறது தவிர்க்கிறது நல்லது.
அறுத்துக்கிறாங்க, அது போக டேட்டு போட்டுக்கிறாங்க. அது நாகரிகம் பேரில் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லிமிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
இது இவங்க வந்து ட்ரெண்டுன்னு நினைச்சு இந்த ஐல டாட்டூ போடுறது, அப்புறம் டங்க்லாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது. அவங்க வந்து ட்ரெண்டுன்னு நினைச்சிட்டு பண்றாங்க. பட் ஆனா ஆஸ் அ ஒரு கேர்ள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறப்போ அது பாக்குறதுக்கே ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. பாக்குறதுக்கே ஒரு மாதிரி பயமா தான் ஃபீல் ஆகுது. ஸோ அவங்க ட்ரெண்டுன்னு நினைச்சு பண்ற விஷயம் வந்து உண்மையாவே அது ட்ரெண்டாலாம் இல்லை, அது ரொம்ப கேவலமா தான் இருக்கு. அது வந்து அவங்கள இன்னும் ஒரு கீழே ரொம்ப அவங்கள இதாதான் தரைக்குறைவா தான் அவங்கள வந்து காட்டுது.
பார்த்தீங்கன்னா இந்த முடி வெட்டுறது, டேட்டா ஓட்டுறதுலாம் வந்து ஃபேஷன் சொல்லி நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முடியை வெட்டுற ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதி முடி இருக்கும், பாதி முடி இருக்காது. அதை பார்த்தீங்கன்னா சிரிப்பாக தான் இருக்கும். சில பேர் அதை அழகுக்குன்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் அது சில நேரங்களில் ஆபத்துலேயுமே முடிஞ்சிருது. சிலவங்க கையில் டேட்டா விட்டுறாங்க, சிலவங்க நாக்குலலாம் எல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. அது பண்ணுறவங்க அதை பக்குவமாக பண்ணிடுறாங்க. சிலவங்க அதை பண்ணுறேன்னு சொல்லி முயற்சி எடுக்கிறவங்க பேரில் ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில கொண்டு போய் அந்த மாதிரி செயல்கள் விட்டுருது. பச்சை குத்துறதுலேயே ஒரு எப்படி சொல்ல, ஒரு அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை பின்பற்றாம நம்ம தவறெல்லாம் குத்துனோம்னா நம்ம உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதே மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கலாம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது நமக்கு தேவையில்லை. அது வந்து ஒரு அழகு கிடையாது. ஒரு விளம்பரத்துக்காக அவங்க பண்றாங்க. ஆனால் அது வந்து பார்க்குறவங்களையும் செய்ய தூண்டி ஒரு உயிர் பிரச்சனையில கொண்டு போய் அதை விட்டுரும். அதனால இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இப்போ டாட்டூஸ்லாம் வந்து பார்த்தோம்னா, அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து ஃபேமஸா இருக்கு, ஓகே. அவங்க வந்து எல்லாமே பண்ணலாம். அவங்க கண்ட்ரீஸ்க்கு அது ஓகே. ஆனா அத பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறங்கிற பேர்ல நம்ம நாட்டுல வந்து நெறையா அந்த யூத் பீப்பிள்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, டாட்டூஸ் போட்டுக்கிறது. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆகி அவங்க நாக்க கூட கட் பண்ற ரேஞ்ச்க்கு வந்து போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அது அப்படி கிடையவே செய்யாது. அவங்க இன்கேஸ் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாலுமே அவங்கள வெளியில கூட்டிட்டு போறது கூட அவங்க வந்து ஒரு ஹெசிடேட் தான் பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு பேபிஸ் பொறந்தாலுமே அவங்கள அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க தயக்கம் படுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாம ஒரு அவேரா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணாம ஒரு நீட்டா ஒரு நல்ல குட் பர்சனா இருக்கணுங்கிறதான் எங்களுடைய ஆசை. விமன்ஸா நாங்க ஆசைப்படுறது.
இது வந்து அடுத்த தலைமுறை வந்து கொஞ்சம் அழிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா புதுசு புதுசா அப்படி வந்த பிறகு மக்கள் வந்து ஒரு புது இதை எடுத்த பிறகு மக்களுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாயிருது. இது வந்து மக்களுக்கு இதெல்லாம் திருந்துடும். ஒரு நல்ல படிச்சு நல்ல வேலைக்கு வர வழியை பார்க்கணும். இப்படி பொறுக்கித்தனம் வளைஞ்சோம்னா மக்கள் பெரிய கேள்விக்குறியாயிரும்.
நேர இயற்கையான இது வேணும். இதெல்லாம் குறுக்கு வழியில போறது மாதிரி அழகுக்கு இது பண்றது, அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதி தான் ஆகும், கெடுதி தான் வரும். இதே இது நம்ம தலையில அடிக்கிறது வாயில போகாம இருக்குமா? அந்த இது தையவே சொல்றேன், எல்லாமே அதான் இயற்கையா இருக்கணும்.
இல்ல, இப்ப இருக்கிற பசங்க வந்து பண்றது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தப்பு தப்பா, கரெக்ட் கிடையாது. இது பூரா வந்து அழகுக்கு மேக்கப் பண்றது. நம்ம இயற்கை இருக்கிறது அது வேற. இது தப்பு தானே. நாக்கில் குத்துறது, டை அடிக்கிறது எல்லாமே உடம்புக்கு பாதிப்பு தான். ஆஸ்பத்திரிக்கு தான் போய் சேரணும்.
இப்போ உள்ள பசங்க, ஜென்ரேஷன் பசங்க என்னன்னா, இந்த காதுல வந்து செட்டு குத்துறது, நாக்குல வந்து ஒரு செட்டு குத்துறது, அதே மாதிரி இந்த கன்னத்துல வந்து இது செட்டு குத்துறது, இப்படின்ற வந்து ரொம்ப மோசமா இருக்காங்க பசங்க வந்து. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உள்ள பசங்க எந்த ஒரு பின்னாடி எதையுமே யோசிக்காம எல்லாமே எடுத்தவங்க கவுத்தவங்க பண்ணிடுறாங்க. ஆனா அதனால இருக்கிற பின்விளைவு ஒரு அதிகமா இருக்கும். அதனால இப்போ உள்ள பசங்க கொஞ்சம் எல்லாமே வந்து யோசிச்சு பெற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நடந்துக்கணும்.
இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா தான் செய்யறது தான் கரெக்ட் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்களுக்குள்ள பல கலர்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ஒரு கவலை அளிக்கும் செயல் தான். அவங்கள பார்க்கவும் ஒரு அநாகரிகமான சூழல் தான் மற்றவங்களுக்கு ஏற்படுமே தவிர ஒரு நல்ல சூழல் ஏற்படாது. ஸோ அவங்களுக்கு உள்ள பொறுப்பை உணர்ந்து, குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து அவங்க செயல்பட்டா நல்லா இருக்கும்.
டேட்டு போடுறது, நாக்கை கட் பண்ணிக்கிறது, அதெல்லாம் என்னோட கருத்து என்னென்னா அது அவங்களுடைய விருப்பம். அதாவது இதில் பாசிட்டிவும் சொல்லலாம், நெகட்டிவும் சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து செல்ஃப் லவ்வராக இருப்பாங்க. இப்போது ஃபேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க அவங்கெல்லாம் வந்து அவங்கள அழகுபடுத்திக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்க டீசெண்டாக டேட்டு போடுவாங்க, கலரிங் பண்ணிப்பாங்க. ஸோ அது சமுதாயத்தில் பார்க்குறப்ப மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது. ஒரு சிலர் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணலாம், மிலிட்ரிக்கு, போலீஸ்க்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அது அவங்களோட விருப்பம், போடுறதும் போடாதும். ஆனால் ஒரு சில பேர் வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக கலரிங் பண்ணுறது, டேட்டு போடுறதெல்லாம் மற்றவங்கள அதை டிஸ்டர்ப் பண்ணும். அவங்களெல்லாம் நான் வந்து அப்போஸ் பண்ணுறேன். வேறு என்ன சொல்லணும்னா, டேட்டூ போட்டால் நிறைய ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க. அந்த நீடில்ஸ் யூஸ் பண்ணுறதால எய்ட்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலலாம் நான் அதை வந்து அப்போஸ் பண்ணுறேன். அவங்களோட நீட்ஸ் பொறுத்து இருக்குது அது. அந்த மாதிரி ஆட்கள், அதாவது ஒரு சிலர் வந்து கடவுள் ரொம்ப பிடிக்கும், மேலே ஃபுல்லாக கடவுளோட டேட்டுவாக போட்டிருக்காங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சைக்காலஜியாக அவங்க அஃபெக்ட் ஆகியிருக்காங்கன்னு எனக்கு தோணும்.
இப்போ இருக்க காலகட்டத்துக்கு இந்த மாதிரி ஸ்டைல்னு சொல்லி பண்ணுறது எல்லாமே 100% வந்து தப்பு. ஏன்னா இளைஞர் வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து யாரும் அரசியல் கட்சியை புதுசாக ஆரம்பிச்ச அரசியல் கட்சி யாரும் பண்ணுறது இல்லை. ஏற்கனவே விஜய்னு ஒரு அரசியல் கட்சி இப்போ ஆரம்பிச்சார் புதுசாக ஒரு ஆள். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு முன்னாடி அரசியல் கட்சி முன்னாடி நடிகராக இருந்தார், அவர் ஆக்ட்ரஸ் தான். அவர் என்ன பண்ணியிருந்தாரு, இதே மாதிரி தான் இப்போ இருக்க இளைஞர்களை வந்து அவருக்கு ரசிகராக இருக்கிறப்ப அவர் தான் அந்த ஸ்டைலு விஜய் எடுத்துக்க விஜய் சொல்லலாம், நிறைய ரசிகர் சொல்லலாம். எல்லா ஆக்ட்ரஸும் வந்து தன்னுடைய வருமானத்துக்காண்டி தன்னை உடம்ப வந்து கொஞ்ச நேரம் மேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த படத்தை நடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் வந்து பார்க்குற படத்தை வந்து படமா பார்க்காம இப்போ இருக்க இளைஞர் வந்து அது வந்து அவர் வந்து வாழ்க்கையா எடுத்துக்கிறாங்க. ஒரு நடிகர் வந்து நடிச்சுட்டு போயிட்டா அவர் சொந்த பர்சனல் லைஃப்ல போயிடுறாங்க. ஆனால் இளைஞர் அப்படி கிடையாது. அந்த படத்தை பார்த்துட்டா விஜய் என்ன பண்றாரோ அதை அனைத்தும் பண்றாரு. மற்ற அரசியல் நடிகர் வந்து என்ன பண்றாரோ அதே பண்றாரு. இது வந்து ஒரு யூஸும் கிடையாது. 100% வந்து இது வந்து நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து அது வந்து பெருசா தெரியலாம். அந்த டேட்டு குத்துறது அந்த மற்ற எல்லாம் பண்றதெல்லாம் ஸ்டைலிஷாக தெரியலாம், அந்த டை அடிக்க தலைக்கெல்லாம். ஆனால் வந்து ஃபியூச்சர் வருங்காலத்தில் வந்து நிறைய நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணுக்கு தெரியாத நோய் நிறைய வந்துக்கு இருக்கு. டேட்டு குத்துனாலே வந்து தோல் நோய் வர அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தோல் மருத்துவர் அதிகம் சொல்றாங்க. டேட்டு குத்துற வந்து 100% வந்து கெடுதல் உடம்புக்கு. இப்போ இருக்க வயசுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் வயசு ஆக ஆக ஒரு 20, அதிகபட்சம் 20 வயசுல டேட்டு குத்துறாங்க. ஒரு 30 40 வயசுக்கு மேலலாம் தோல்லாம் சுருங்கி ரொம்ப நம்ம தாத்தா காலத்துல இருந்த ஏஜ்ல இருப்பாங்க, 70 வயசு 80 வயசுல தோல்லாம் இப்போ வந்துருது. அது 30 வயசுல. அது மாதிரி கலரிங் டை அடிக்கிற தலைக்கு. அது என்னன்னா சாதாரணமா 30 வயசுக்கு மேலலாம் ஆம்பளை ஆளுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கு தமிழ்நாட்டுல. டை அடிக்கிறனால முடியெல்லாம் கொட்டி போயிரும், சுத்தமா கொட்டி மழுக்க மண்டை மழுக்க இந்த மண்டையாயிரும். இதனால வந்து சும்மா நார்மலாவே படிச்சிருந்தா வேலைக்கு போனாலும் பொண்ணு கொடுக்க ரொம்ப இதா இருக்கு. இதுல டை அடிக்கிறனால மேற்கொண்டு முடியெல்லாம் கொட்டி போய் அவங்க வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாயிருது. இதெல்லாம் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி தவறான பாதைக்கு செல்லாம நிறைய நமக்கு அரசியல் கடமை நிறைய இருக்கு, நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. அது மாதிரி அந்த மாதிரி விஷயம் பொதுமக்கள் என்னென்ன தேவையோ அது மாதிரி செய்யணும் தெரிய நம்ம உடம்ப நம்ம காசை கொடுத்து நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கு. இது மாதிரி என்ன சொல்றேன்னா, இது மாதிரி யாரும் பண்ண வேணாம். இதுவும் பண்றவங்களையும் நம்ம வந்து அட்வைஸ் பண்ணலாம். அட்வைஸ் பண்ணி நம்ம வழிக்கு கொஞ்சம் கொண்டு வரலாம். கொண்டு வரனால நம்ம வந்து நாடும் நல்லா இருக்கும், நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், நம்ம வீடும் நல்லா இருக்கும்.
சார், நம்ம அவங்கள பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு குட் ஒப்பீனியன் வராது. அவங்கள பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பேட் தாட் தான் வரும். அவங்க எப்படி என்ன வேணா படிச்சிருந்திருக்கலாம். பட் ஆனால் அவங்கள பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு இவங்க ஒரு மாதிரியான ஆள் அப்படிதான் நம்மளுக்கு தோணும். சும்மா ஒரு வாட்டி பண்ண ஒரு லைட் கலர்ஸ் அந்த மாதிரி சும்மா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பண்ணால் ஓகே. பட் ஆனால் வந்து ரொம்ப அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிற மாதிரி, பிடிக்காத மாதிரி ஆகிற மாதிரிலாம் இருக்குந்தா நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை சார். இந்த இப்போ இருக்கிற யூத்துக்கு வந்து என்னமோ ஸ்டைல் பண்ணிக்கிறோன்ட்டு நினச்சிக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுடைய ஃப்யூச்சரையே அவங்க ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அதை பார்த்துட்டு அவங்க. தென் ஃபேமிலிஸ்லேயும் ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்காது அவங்கள பற்றி. தென் ஹையர் எஜுகேஷன் பண்ணாலும் அவங்க என்றைக்குமே அது ஒரு நல்ல இதுவாக நம்மளுக்கு பார்க்கும்போது அது தெரியாது.
அது வந்து என்னைய பொறுத்தவரை அது கலாச்சார சீரழிவாக தான் பார்க்குறேன். இன்னைக்கு உள்ள பசங்க 2Kன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு மாடலில் என்ன பண்ணணும், ஒருத்தரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த யூடியூப் சேனல், இந்த அட்வான்டேஜ், இணையதள அட்வான்டேஜை பார்த்துக்கிட்டு பசங்களும் சரி லேடிஸும் சரி கலாச்சார சீரழிவை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாட்டு போடுறது, கையில் டாட் போடுறது, எங்கெங்கே போடணுமோ அங்கங்கெல்லாம் டாட் போடுறது, அப்புறம் டை அடிக்கிறது, கலர் கலராக டை அடிக்கிறது. முன்னாடியெல்லாம் டை அடித்தாவே கேவலமாக நினைக்கிற உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் நம்ம. இன்னைக்கு வந்து டை அடிக்கிறதெல்லாம் ஒரு ஸ்டைலாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அவங்க பேரண்ட்ஸில் கட்டுப்படலைங்கிறது தான் இது தெரியுது. அவங்க நல்வழிப்படுத்தணும், அதுக்கு முயற்சி பண்ணணும்.
பொதுவா இது வந்து கலாச்சார சீரழிவா தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடிப்படை என்னன்னு பார்த்தா சினிமா துறை. அந்த சினிமா துறையிலேருந்து வரக்கூடிய அழிவுகள் தான் இது. அவங்க வந்து காசுக்காக பண்றாங்க. சினிமா துறையில இருக்கிற கலைஞர்கள் வந்து காசுக்காக பண்றாங்க. இவர்கள் வந்து ரசிகர்கள்ங்கிற முறையில அதை முறைகேடா பயன்படுத்துறது வந்து அவங்களுக்கு வந்து அந்த தோல்வியாதிகள் வரும், இதனால என்ன பின்விளைவுகள் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியாமலேயே வந்து இன்றைய இளைஞர்கள் அதை சீரழிவாகவே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணமும்னு எடுத்துக்கிற போனோம்னா வீட்டில் இருக்கிற பெற்றோர்களும் ஒரு உடந்தை மறதி, உடந்தை மறதின்னு சொல்ல முடியாது. பெற்றோர்கள் சொல்ற வார்த்தைகளை கேட்காத பிள்ளைகள், கேட்காத இளைஞர்கள், கேட்காத மாணவர்கள். பெற்றோர்கள் சொல்லத்தான் முடியும், இப்படி இருக்காதப்பா, பண்ணக்கூடாதுன்னு. அதையும் மீறி இளைஞர்கள் வந்து செய்யறது ஒரு அழிவை நோக்கிய பயணம் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
அதை ஒரு பைத்தியக்காரத்தனமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த இளவட்டமான பசங்கள் மத்தியில் அது ஒரு பபூன் மாதிரி வேஷம் போட்டுக்கிறது மாதிரி இருக்குது. தன்னுடைய நேச்சர் பியூட்டியை அவங்க இழந்துடுறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒரு ஹேண்ட்ஸம் இருக்கும். அதை தவிர்த்துட்டு இவங்க வேஷம் போட்டு தன்னை போலியாக அடையாளம் காட்டிக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். டேட்டு குத்துறதும் இதே தான், சேம் தான்.
இது கலைக்கலாம், அதை கலைக்க முடியாது, அவ்வளவுதான். ஆசிரியர்கள் என்ன அவங்க வழிநடத்த செய்வாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. அது ஒரு 8 மணி நேரம் தான் ஆசிரியரிடம், மற்ற 24 மணி நேரம் வந்து குடும்பத்தினரோட தான் செலவழிக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து குடும்பத்துல உள்ளவங்க தான் அதை எடுத்து சொல்லி அந்த பசங்களை பண்படுத்தணும்.
அது ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறது, நிறையா மாடர்ன்லாம் வந்துட்டு இருக்காங்க, ஓகேவா? சில பேருக்கு ஆக்சுவலாக காமன் சென்ஸ் தான் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம கல்ச்சர் வேறு, அது ஆக்சுவலாக அப்ராடில் இருக்கிற கல்ச்சர் வேறு. அவங்க பண்ணுறாங்கன்னா அதில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது, அவங்க பண்ணலாம். நமக்கு வந்து அதெல்லாம் செட் ஆகாது. பட் இப்போது சேஞ்ச் நாலேஜ் வர்றதுனால அதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லன்னு நினைக்கிறேன். எதுக்கு தேவையில்லாம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு?
ஸ்டார்டிங்கில் என்னதான் வந்து டேட்டூ போடுறது, கலர் பண்ணுறது, பியர்சிங் பண்ணுறதுலாம் செல்ஃப் லவ். எல்லாரும் வந்து நான் என்னை டிஸ்கிரைப் பண்ணுறேன், ஏன்னா நிறைய ஃபேஷன் டிசைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நான் வந்து என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன், அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. பட் எப்பயுமே நம்ம பண்ணுற ஒரு விஷயம் ஹியூமன்ஸ் வந்து அதோட நிறுத்தவே மாட்டாங்க. ஒரு டேட்டூ போட்டால் அழகாக இருக்குன்னு இன்னொரு டேட்டூ போடுவாங்க. ஸோ அது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு அடிக்ஷனில் போய் முடியும். நம்ம ஒன்று பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் பண்ணுறோம், அப்போ அதே மாதிரி அது அவங்க ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கும் போகும். நம்ம அப்பாவே பண்ணாரே, நம்ம இப்போ எங்கள் அம்மா பண்ண மாட்டாங்க, அப்போ நான் அதை பண்ண மாட்டேன். அப்பா பண்ணாரே, அப்போ நம்ம பண்ணலான்றப்போ அது கேரி டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக இப்போ ஒரு சில பேருக்கு மற்ற ஜாப்ஸ் போகிறப்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு பிளட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன்னு அவங்க வந்து குத்திக்கிட்டாலும், பட் அதுக்கப்புறமா ஒரு இயர்ஸ்க்கு அப்புறம் என் பையனுக்கே என்னால் பிளட் கொடுக்க முடியலன்றப்போ கண்டிப்பாக அவங்க ரெக்ரெட் பண்ணுவாங்க. இப்போ it will not know, but கண்டிப்பாக அதுக்கப்புறம் அவங்க ரெக்ரெட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு ஆர்டிஸ்டிக் எக்ஸ்பிரஷன், நான் வந்து என்னோட ட்ரைபை தான் சொல்கிறேன், நான் வந்து இதை தான் போடுறேன் அப்படின்னு போடுறப்போ அது வந்து ஃப்யூச்சரில் பார்க்குறப்போ அவங்க வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு மென்டல் ஸ்டெபிலிட்டியில் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து என்ன அர்த்தத்துக்கு போட்டாங்கன்னு தெரியும், பட் வெளியேருந்து பார்க்குறவங்க அவங்க கிட்ட சேஃபாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவங்க என்னதான் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண போட்டுக்கிட்டாலும் வெளியே இருந்து பார்க்குறப்போ ஒரு சில பேர் நிறைய டாட்டூஸ் போட்டிருக்கப்போ இப்போ ட்ரைபுன்னு அவங்க ஆரம்பித்தாலும் டெவிலு இந்த மாதிரி மற்ற அதெல்லாம் பார்க்கும் போதே ரொம்ப அன்பிளசண்ட்டாக இருக்கிறப்போ பயப்படுவாங்க. சின்ன குழந்தைங்க will also get scared, அது சம்திங் அப்நார்மலாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ என்னதான் பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால it actually affects everyone. பியர்சிங்ன்றது okay, but அதை தாண்டி நாக்கே கட் பண்ணிக்கிறாங்க, அவங்க பாடி ஃபீச்சர்ஸே மாற்றிக்கிறாங்க, அது ஒரு டாக்டர் கன்சர்ன்ட் இல்லாமல் அதை அவங்க பண்ணுறாங்கன்னு பார்க்குறப்போ அது அவங்களுக்கு இப்போ நல்லா தான் இருக்கும். ஒரு நாள் போஸ்ட் போடுறதுக்கோ இல்லை ஒரு நாள் அவங்களுக்கு பப்ளிசிட்டி ஆவாங்க, பட் கண்டிப்பாக அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸே எதுலேயுமே இருக்காது. அவங்களுக்கு நிறையா டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கும், காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அது அவங்களுக்கு நல்லது இல்லை. ஆப்வியஸ்லி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த மாதிரி அதான் சொன்னேன், சின்னதாக ஆரம்பிக்கிறது தான் பெருசில் போய் முடியும், அது ஆக மொத்தம் நல்லது கிடையாது.
அது அவங்களோட ஃபேஷன் ஆஃப் லைஃப் அது தனியாக இருக்குது. பட் ரொம்பவும் அனிசியாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க ஃபேஷனாக நம்ம எல்லாமே இது பண்ணுறது நம்ம இன்னொருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதை தான் பண்ணுறோம். பட் அது ஓவர் திங்காக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. I feel that over so much of over things. அதெல்லாம் அவங்க லைக் பண்ணாலும் சரி, நம்ம அதை வந்து ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறத விட அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்க்குறதாக பண்ணுறது இஸ் வெல்னு நினைக்கிறேன்.
நான் கூட எங்கள் அம்மா பேரை டேட் போட்டிருக்கேன். But I love my mom, that's why I'm getting the tattoo. But அதை வந்து ரொம்பவும் இதுவாக ஓவர் கம் பண்ண வேணாம். என் அம்மாவுக்கு இது ஓகே. பட் நான் வந்து முகத்தை கிழிக்கிறதுனால, நாக்கை பழக்கிறதுனால எங்கள் அம்மாவுக்கு அது என்னை வந்து அவங்க வந்து இதுலேருந்து வளர்த்துருக்காங்கல்ல, அதனால் அது வந்து அவங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ்ஸாகவும் இருக்காது. அது வந்து இம்ப்ரெஸ்ஸை தாண்டி ஒரு இதுவாக தெரியும் அமையும்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் ரொம்ப தப்புமா பண்ணுறது. என் கையில் பார்த்து எந்த டாட்டும் இல்லை, அப்பத்துலேருந்து வாழ்ந்து தான் இருக்கிறேன். அதனால் எவ்வளோ ஸ்கின் அலர்ஜி ஆகும் தெரியுங்களா? அது சில பேர் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதாவது பட்டா தான் தெரியும் சொல்லுவாங்க. அது மாதிரி.
இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இந்த டேட்டு குத்துறது, அப்புறம் நாக்கை ரெண்டாக வெட்டுறது, அப்புறம் பிளட் எடுத்து பிளட்டில் பிளட் ஆர்ட் பண்ணுறன்றது, முடியை வந்து ஏக்கத்தப்பா வந்து என்ன கலரில் முடி அடிக்கிறோன்றதே தெரியாத அளவுக்கு டை அடிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப மாடர்ன் ஃபேஷனுங்கிற பேரில் இவங்க செய்யக்கூடிய அட்ராசிட்டிஸ்க்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. அந்த வகையில் நேற்று பார்த்த ஒரு செய்தியும் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான். அந்த தம்பி ஏற்கனவே வந்து கண்ணோடைய கலரையே வந்து மாற்றி ப்ளூ ஐஸாக மாற்றி வச்சிருக்காரு, வெளிநாட்டில் போய் இப்போ ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம உடலுக்கோ இல்லை சுற்றுப்புறத்துக்கோ ஒவ்வாத விஷயங்களை தொடர்ந்து இதை மாடர்ன் ஃபேஷன் அப்படின்றத காட்டுறதுனால மிகப்பெரிய ஆபத்துகளை எதிர்நோக்கி வரக்கூடிய தலைமுறை வந்து சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிளட் ஆர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்து ஒரு ஒரு மருத்துவமனையிலையும் அவ்வளோ ரத்தம் தேவைப்படுதுங்கிற டோனர்ஸ் கிடைக்காம அவ்வளோ அல்லோலப்படுறோம். ஆனால் இவங்க போயிட்டு ஈஸியாக பிளட் ஆர்ட்டுங்கிற பேரில் சிரஞ்சிலேருந்து பிளட்டை எடுத்து அது மூலயமா இவங்களோட போர்ட்ரேட்ஸை வரைஞ்சி அதை இன்னொருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு மாடர்ன் ஃபேஷனாக பண்ணுறன்றது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். முன்னாடி காலத்துலேயும் டேட்டு குத்துறதெல்லாம் இருந்துச்சு தான், கம்மல் போடுறதெல்லாம் இருந்துச்சு தான். ஆனால் அதை வந்து ஒரு சயின்ஸாக பார்த்தாங்களே தவிர்த்து இந்த மாதிரி மாடர்ன் ஃபேஷனுங்கிற பேரில் ஒரு அட்ராசிட்டி லெவல்லலாம் இந்த மாதிரி பண்ணலை. இளைஞர்கள் இது மாதிரி கேப்பே விடாமல் ஒரு கையிலன்னு ஒன்று பார்த்தா இடமே இல்லாத அளவுக்கு டேட்டு போட்டிருக்காங்க. அப்போ இந்த டேட்டு ப்ரிக் பண்ணுறதுனாலையுமே இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது உலக சுகாதார நிறுவனமே சொல்லுது. டேட்டு போடுறதுனால ஸ்டெரிலைஸ்டு நீடிலாக இல்லாத பட்சத்தில் HIV தொற்று உள்ளவருக்கு பயன்படுத்தின இன்னொரு ஊசி வந்து இன்னொருத்தருக்கு பயன்படுத்தும் போது அது கண்டிப்பாக அவருக்கு HIV infection ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்குலாம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த நீடில் ஸ்டெரிலைஸ்டாக இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து இவங்க எப்பயுமே முன்வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த ட்ரெண்டிங், இந்த மாடர்னுங்கிற அந்த கண் வந்து அவங்களுக்கு மறைச்சு போகும். இவங்களுக்கு என்ன பண்ணுறோன்றதே தெரியாத அளவுக்கு பாதிக்கப்படுற போகிறது. நாளைக்கு இந்த வேலைகளெல்லாம் யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க.
அவங்க விருப்பம் அவங்க பண்ணுறாங்க. அவங்கவுங்க பாடி, அவங்க ஐ, அவங்க விருப்பத்தை அவங்க பண்ணுறாங்க. நம்மளுக்கு தேவை நம்ம பண்ணுறோம், அவங்களுக்கு தேவை அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான். இந்த இவங்க மேக்கப் போட்டிருக்காங்க, அவங்க விருப்பம் மேக்கப் போட்டிருக்காங்க, நாங்கள் மேக்கப் போடாமல் இருக்கோம், அவ்வளோதான். அவங்க விருப்பத்தை அவங்க பண்ணுறாங்க. செயின் போடுறாங்க, அவங்க விருப்பம் செயின் போடுறாங்க. ஒரு சிங்கிள் இயரிங் போடுறாங்க, டபுள் இயரிங் போடுறாங்க, அவங்க விருப்பத்தை அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இது வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கம். இது வந்து கண்டிப்பாக தேவையில்லாத ஒன்று. நம்ம உடலுக்கும் கெடுதல். ரத்தம் வந்து ஃபியூச்சரில் யாருக்காவது ரத்தம் தானம் பண்ணால் கூட கண்டிப்பாக செய்ய முடியாது. எதிர்காலத்தில் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த பழக்கத்தை எல்லாம் கடைபிடிக்கக்கூடாது.
வந்து பையனை காட்டி பேரண்ட்ஸை தான் கூப்பிட்டு சத்த கண்டிக்கணும். இப்படிலாம் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கணும். முடி 4 முடியை மட்டும் இங்கே வச்சுட்டு சுற்றி முடி வெட்டிட்டு வரேன், ரோட்டுக்கு போல வீட்டுக்கு தானே வரேன், அப்போ வீட்டில் போய் கண்டிக்கலாம்ல? இல்லை மொட்டையை எடுத்து விட்டோன்னா அப்போ இது யார் மேலே தப்பு? பேரண்ட்ஸ் மேலே தப்பு. அவங்க கூப்பிட்டு கண்டிக்கணும்.
அதெல்லாம் தப்பு தானே, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒன்று செய்யறோம்னா அது நம்ம நல்லதுக்கு வேண்டி, நம்ம வீட்டு நல்லதுக்கு வேண்டி செய்யணும். அடுத்தவங்களுக்கு தப்பான நடக்கிறது அதெல்லாம் தப்பு இல்லை. அடுத்தவங்க சொல்றாங்கன்னா செய்யக்கூடாது. நம்ம முயற்சியா எது செஞ்சாலும் அது நல்லது. அடுத்தவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு செஞ்சா அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சங்கட்டமா இருக்கும்ல. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அது தப்பு தானே.
உங்க பேருக்கா?
என் பேர் ஐயம்மா.
சூப்பர், நன்றி.
அது என்ன நார்மலா இல்லாம அவங்க ஸ்டைலுக்காண்டி பண்றாங்க, அவ்வளவுதானே.
அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அது நல்லது இல்லைல்ல.
ஏன்?
இயற்கை அழகு தானே மனுஷனுக்கு வந்து இது நல்லது இல்லைல்ல.
ஆ.
கலருக்கு பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் வேஸ்ட் இல்லை.
ம். ஆ.
இயற்கையா என்ன இருக்குமோ அதானே நல்லது.
இல்ல, அது எப்படி ஏன் வந்து தப்புன்னு சொல்றீங்க அது?
இப்போ நாக்கில் வந்து குத்துறது வந்து ஒரு செப்டிக்கான மாதிரி ஆயிடுச்சு, அதனால ஆபத்து தானே, அது செய்யக்கூடாதுல்ல.
ஆ.
அது காதில் குத்துறது, காது குத்துறதெல்லாம் அது வேற.
ஆ.
இப்போ நாக்கில் குத்துறது இது பண்றதெல்லாம் தப்பு தானே. அது ஒரு நரம்புல பட்டு செப்டிக் ஆச்சுன்னா என்ன செய்யும்?
ஆ.
அது தப்பு தாங்க. அதெல்லாம் ஏன்டா அது பொம்பளை பையன் பார்த்து வெறிக்குது இல்லை?
ஏன் தப்புன்னு சொல்றீங்க?
பொம்பளை பார்த்துக்கிட்டு இப்போ சின்ன பிள்ளைய பார்த்தா பயப்படுதுங்க.
ஆ. ஆ.
அது மண்டை விட்டு ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஆ.
அதை பார்த்து மக்கள் பயப்படுறாங்கல்ல.
ஆ.
நிறைய பேர் ஆட்டோவில் ஏறவிட சங்கடப்படுறாங்களே.
ஆ.
ஏன்னா எப்படி மண்டை வெட்டுக்காரு கேட்கணும், நம்ம விளையாட்டு போடுறது வினமே போகுதுல.
ஆ.
அதான் அவங்களும் பேசுறாங்க, நம்மளும் பேசுறது கிடையாதுல்ல.
ஆ.
சின்ன பிள்ளை நிறைய செய்கிறாங்க, அந்த வேலை நிறைய பார்க்குறேன்.
இல்ல, அது தப்பு. இது கரெக்டா தப்பா இது?
தப்பு தான் அதெல்லாம். கலர் அடிக்கிறது என்றைக்கும் தப்பு தான்.
ஆ.
ஏன்னா திடீர்னு ஒரு நல்லது கெட்டது ஆகி யாரும் அறா தெரியுமா உங்களுக்கு? அறா தெரியாதுல்ல. அது அப்படித்தான் ஓடிக்கிருக்கு.
இந்த டேட்டு போடுறது, பச்சை குத்துறது, கலர் ஹேரிங் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தவறுதலான விஷயம். நம்ம சமூகத்துக்கு வந்து அது சிறந்ததாக இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன பசங்க கூட வந்து எல்லாமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நாளைக்கு ஒரு கவர்மெண்ட்டு இப்போது போலீஸு, ஆர்மிக்கு இதெல்லாம் போனோம்னா அதெல்லாம் இருந்தால் ஏற்றுக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம செலக்ட் ஆனாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி தான் மக்கள் மத்தியில் அவன் ரொம்ப நல்லவனாகவே இருந்தாலும் இந்த கலர் ஹேரிங் பண்ணுறது எல்லாமே பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா அவன் மேலே பார்த்ததுமே தப்பான அபிப்பிராயம் தான் வரும்.
ஈ அடிக்கிறது வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கடுக்கம் போடுறது, இந்த இது இந்த பச்சை குத்திக்கிட்டு இது பண்ணுறது, அது எல்லாமே வந்து அதை வந்து அனாச இதுதான். அது வந்து கொஞ்சம் அதிகப்படியான அதை தான் செய்கிறது.
என்ன காரணம்? எதுக்காக அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா அதை வந்து பார்க்கறதுக்கு ஒரு அறிவுறுப்பால இருக்குல்ல உங்களுக்கு வந்து அதை வந்து வந்து ஒரு ஒரு நல்லவங்க கெட்டவங்கிறத புரியாமல் இல்லை இருக்குது. அதனால தான் அதை வந்து இது பண்ண முடியாது. அது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படிதானே அதெல்லாம்.
இல்லை, அது எதுக்காகன்னு சொல்றீங்க? அதிகப்படித்தனம்னா என்ன காரணம்?
அது ஏன் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு மனிதனை மதிக்கிற அளவுக்கு நடந்துக்கணும் இல்லைங்க. அதுக்கு தான் நம்ம இது பண்ணுறது. அது வந்து நம்ம எப்படின்னாக்கா நம்ம வந்து இன்றைக்கி செய்யும்போது வந்து ஒரு தாய் தகப்பன் சொல்கிறத கேட்கணும், அதுக்கு மாதிரி தான் இருக்கணும். தாய் தகப்பனுக்கு பிடிக்காத செஞ்சால் அது கொஞ்சம் அதிகப்படி தான்.
மூஞ்சிக்கு கலர் அடிக்கிறது, இப்போ பச்சை குத்துறது, இந்த ட்ரை அடிக்கிறது, அதெல்லாம் வந்து பொதுவான தவறான செயல் தான். அது வந்து ரொம்ப நான்லாம் வெறுக்கிறேன். பிள்ளைங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டுருக்கோம்.
எதுக்காக தப்பான செயல் நினைக்கிறீங்க அதை?
அதுவும் இது எங்கே இப்போ தான் காதுலையும் கையிலையும் வளையத்தையும் இதையும் மாட்டிக்கிட்டு திரியிறானுவோ, அது உடம்புக்கு ஏதாவது பின்னாடி இதாக இருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். அந்த மாதிரி பச்சை குத்துறது அந்த இதெல்லாம் ஆகாதுல்ல. ஆமாம் அப்படின்னு அதை வெறுக்கிறோம், அவ்வளோதான்.
நீங்கள் பேரண்ட்ஸ் விழிப்புணர்வாக இருக்காங்களா அந்த விஷயத்துல?
இருக்காங்க எல்லாருமே. நிறைய பேர் ஸ்கூல்லாம் நாங்கள் மேலாண்மை குழுவில் தான் இருக்கிறோம், உறுப்பினராக இருக்கிறோம். அதுலேயே வந்து இதெல்லாம் தான் பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் பசங்க இந்த மாதிரி ட்ரை அடிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, பச்சையெல்லாம் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே மீட்டிங் போட்டு தான் பேசுவோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்ட்டு.
பசங்களை வந்து இந்த டாட்டு குத்துறது, உதட்டில் போடுறது, நாக்கு அறுத்துட்டு செயல்படுறது, இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. பெற்றவங்களை இதை கவனத்தில் எடுத்து ஒவ்வொரு பிள்ளைங்களும் கண்டிச்சாங்கனாக்கா இந்த மாதிரியான நிகழ்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால் காவல் அதிகாரிகளும் அதை கண்டிக்கணும். இது வந்து அந்த உதட்டில் குத்துறதுனால கேன்சரு இது எல்லாம் நிறைய விஷயங்களை நடக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா அந்த டாட்டு குத்துறதை நிப்பாட்டணும். அதே மாதிரி உதட்டில் காதில் இதெல்லாம் கடுக்கும் போகிறத நிப்பாட்டிட்டு அதை காவல்துறை அதிகாரிகள் வன்மையாக கண்டிக்கணும். இதை காவல் பொறுப்படுத்து நல்ல முறையாக பசங்களை வர்ற சமுதாயத்தை நல்ல முறையாக சீர்திருத்தணும். இதோடைய என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
இது இந்த டாட் போடுறது, பழைய கலர் அடிக்கிறது, பச்சை குத்துறது, வளையம் போடுறது, நாக்கில் வளையம் போடுறது, இதெல்லாம் தவறான விஷயங்கள். அதனால் நமக்கு என்ன பயன் இருக்குது? அதை நம்ம தேவையில்லாததை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஏன் தவறான விஷயம் நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், அது எதுக்கு நம்ம பச்சை குத்துறதுனால என்ன உடம்புல அதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? அது நமக்கு பணம் போட்டு நம்ம அது இருக்கிற சராசரி உடம்புனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை போட்டு அழகுபடுத்திக்கிட்டு அதை என்ன செய்ய, அது உடம்பு வெளியில் காட்ட போகிறோமா? அது கிடையாதுல்ல. அதனால அது நல்லதில்லை.
சின்ன பிள்ளைங்க இந்த டை அடிக்கிறது, காதில் குத்துறது, இதெல்லாம் அநாகரிகமான செயலாக இருக்குது தெரியுது. இது வந்து அப்பா அம்மா தான் பார்த்து அவங்கள திருத்தணுமே தவிர தானாக திருந்த மாட்டாங்க. அவ பார்த்து அவங்க தான் திருந்தணும். நெஞ்சில் பச்சை குத்துறது, தலையில் டை அடிக்கிறது, கருப்பு முடியை வெள்ளை முடியாக்குறது, காதில் கடுக்கன் போடுறது, இதெல்லாம் வந்து அவங்கள தான் மாற்றிக்கணும். எல்லாம் அப்பா அம்மா கண்டிக்கணும். ரொம்ப கண்டிக்கத்தக்கனமாக செயல் இது.
ஏன் மாத்தீங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து பார்க்கறதுக்கு இதாக இருக்குது, ஒரு நல்லா இல்லை. பசங்க நல்லா இல்லை பார்க்குறதுக்கு.